மற்ற கடவுள்களை கும்பிடுற பக்தர்களுக்கும் சிவனை கும்பிடுற பக்தர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
மாதிரி ஆன்மீக தேடலுக்கு போகிறவங்க சுற்றி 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 கடைசியில் போய் சிவன் கிட்ட போய் முடிஞ்சிருவாங்க. அதனால தான் வந்து சித்தர்கள் வழிபடக்கூடிய கடவுளாக சிவன் இருக்கிறார்.
அதை எப்படி சொல்லி வச்ச மாதிரி எல்லா சித்தர்களும் காவியை உடுத்திருப்பாங்க?
அது நம்ம அவங்களுக்கு கொடுத்த ஒரு கலர் தானே ஒழிய அவங்களுடைய ட்ரெஸ் அது அப்படின்றது நமக்கு தெரியாது. கடவுளே நம்ம வந்து ரவிவர்மாவுடைய ஓவியத்தினுடைய கண்டினியூட்டி தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடவுளுடைய உருவமே வேற மாதிரி இருக்கும்.
சிவன் மேல பக்தி இருக்கா, ருத்ராட்சம் போட்டுக்க, அவ்வளவுதான் சொல்றாங்க.
சில டைப் ஆஃப் ருத்ராட்சம் போட்டு அவங்களுக்கு வந்து தலைவலி ஜாஸ்தி வர்றதை நான் பார்த்துருக்கேன்.
அதாவது நம்ம கும்பிடுற கடவுள்கள் வேறுபடலாம், ஆனா கதை வரைக்கும் எப்படி எல்லா இடத்துலயும் ஒற்றுமையா இருக்கு?
கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை கொன்னாரு, அதனால நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன வயசுல நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து என்னுடைய அண்ணன் பிள்ளையோடைய டெக்ஸ்ட் புக் எடுக்கிறேன். ராமர் வந்து ராவணனை கொன்னது தீபாவளின்னு இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு 200 வருஷத்துல எவ்வளவு மாத்திருப்பாங்க.
விஷால், முதல்ல நம்ம இந்த ஒரு எபிசோட சிவனோடவே ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஆதி அந்தம் சிவபெருமான் அவர்கிட்ட தான் ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே,
மற்ற கடவுள்களை கும்பிடுற பக்தர்களுக்கும் சிவனை கும்பிடுற பக்தர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
மற்ற கடவுளை கும்பிட்ற பக்தர்களுக்கும் சிவனை கும்பிட்ற பக்தர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மற்ற கடவுளை கும்பிட்ற பக்தர்களுக்கும் வந்து ஒரு ஃபோக்கஸ்னு ஒன்று இருக்கும். ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நோக்கி, அது தொழிலாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சம்மந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு டொமைன் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு துறை சார்ந்து அல்லது ஒரு குறிப்பிட்ட விஷயம் சார்ந்து. சிவன் அப்படின்றவர் வந்து எப்படி அந்த பொது உடைமைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம், அதாவது எப்படின்னா நாலேஜை தேடுறவங்க, அறிவை வந்து தேடுறவங்க, அல்லது என்லைட்மெண்ட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறவங்க, அல்லது தன்னுடைய நம்ம வந்து ஒரு ஸ்டேஜில் ஸ்டக்காகி நிற்கிறோம், இதுக்கப்புறம் நமக்கு வேறு என்ன இருக்குது, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் என்ன, இந்த அந்த ரூம் தாண்டி அடுத்த பார்டரில் என்ன இருக்குது, அதை தாண்டி அடுத்த லெவலில் என்ன இருக்குது, ஸோ அந்த மாதிரி வந்து அடுத்தடுத்த லெவலில் தேடலுக்கு போகணும்னு சொல்லிட்டு போவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஆன்மீக தேடலுக்கு போகிறவங்க சுற்றி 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 கடைசியில் போய் சிவன்கிட்ட போய் முடிஞ்சிருவாங்க. அதனால தான் வந்து சித்தர்கள் வழிபடக்கூடிய கடவுளாக சிவன் இருக்கிறாரு. இப்போ நீங்கள் சித்தர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே அவங்களுக்குன்னு ஒரு டைம் ஸ்டாம்பே இருக்காது, ஒரு டைம் லைன் இருக்காது. இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ வள்ளுவருக்குன்னு ஒரு கால வரம்பு இருக்கும், ஜீசஸ் கிரைஸ்டுக்குன்னு ஒரு கால வரம்பு இருக்கும். ஓகேங்களா? எல்லாரும் இந்தந்த வருஷம் அந்த பிறந்தாங்க, இந்த வருஷம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு கால பதிவேடுன்னு ஒன்று இருக்கும். சித்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால பதிவேடே இருக்காது. இந்த இத்தனை வருஷம், இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவர் பிறந்தாங்க, இந்த ஊரில் பிறந்தாங்க, இந்த ஊரில் வாழ்ந்தாங்கன்னு ஒரு கால பதிவேடே இருக்காது. ஏன் அந்த கால பதிவேடே இருக்காது அப்படின்னு சொன்னால், அவங்க அவங்களுக்கான அடையாளத்தை வெளிப்படுத்திக்க விரும்பலை. அவங்க எப்போ வாழ்ந்தாங்க, அவங்க எத்தனை வயசு, இப்போ அவங்க இருக்காங்களா, இருக்காங்கன்னா எங்கே இருக்காங்க, இந்த மாதிரி எந்த தகவலையுமே அவங்க வெளிப்படுத்திக்க விரும்பலை. ஓகேங்களா? அப்போ அவங்களே தன்னுடைய ஐடென்டிட்டியை வந்து வெளிப்படுத்திக்க விரும்பாத பொழுது நம்மளால் அதை வந்து ட்ரேஸ் பண்ண முடியாது.
இப்போது நம்ம வந்து ஒரு விஷயத்த உண்மைன்னு சொல்லணும் அப்படின்னா, இல்லை ஒரு விஷயத்த பொய் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, அதை பற்றின தரவுகள் நமக்கு வேணும். ஓகேங்களா? அவங்கள பற்றின தரவுகள் நமக்கு என்ன இருக்குது? இப்போது நமக்கு வந்து நம்ம ஜாதகத்தில் 12 கட்டங்கள் இருக்குது. ஓகேங்களா? இந்த 12 கட்டங்களில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 8ஆம் பாவன்றது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதுதான் ஆயுசு.
ஓ,
ஒரு மனிதனுடைய ஆயுளை பொதுவாக பார்க்குறது, ஜோதிடர்கள் பார்க்குறது எந்த பாவத்தை வச்சு பார்ப்பாங்கன்னா 8ஆம் பாவத்தை வச்சு பார்ப்பாங்க. நம்ம லக்னத்துலேருந்து 12 இருக்குது, 12 பாக்ஸ் இருக்குது. அதில் 8வது எண்ணுனீங்கன்னா, கிளாக் வைஸ் எண்ணுனீங்கன்னா 8வது பாக்ஸ் தான் வந்து ஆயுள். இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, அந்த 8வது பாக்ஸ் தான் மறைஞ்சு இருக்கிறதுக்கும் இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம். மறைஞ்சு இருக்கிறதுனா என்னென்னா, தன்னுடைய ஐடென்டிட்டியை வெளியே தெரியாமல் இருக்கிறது, அமானுஷ்யமாக இருக்கிறது, எக்ஸிஸ்டிங்காக இல்லாமல் இருக்கிறது. இப்போது நீங்கன்னு ஒரு ஆள் இருக்கீங்க, இல்லை நான் ஒரு ஆள் இருக்கேன் அப்படின்னா அதுக்கான ஆதாரம்னு ஒன்று வேணும்ல. இப்போ நமக்கான ஆதாரம் என்ன? நம்மக்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, நம்மக்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது, நம்ம பிறந்ததுக்கு பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது. ஓகேங்களா? ஒருவேளை நம்ம ஆயுள் முடிஞ்சு நம்ம இறந்துட்டோம்னா அதுக்குன்னு ஒரு ப்ரூஃப் இருக்கும், டெத் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று இருக்கும். அப்போது இவர் இந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் உயிர் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிட்டின்னு ஒன்று இருக்கும். அவங்களுக்கு என்ன ஐடென்டிட்டி இருக்குது?
சித்தர்களுக்கு.
ஆமாம், அவங்களுக்கு என்ன ஐடென்டிட்டி இருக்குது? இப்போது அவங்க பிறந்தது எப்போன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ரெண்டாவது, அவங்க காலப்பயணம் செஞ்சாங்கன்னா எந்த காலத்துலேருந்து எந்த காலத்துக்கு அவங்க காலப்பயணம் செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதேதோ இடத்துல ஒரு சித்தர் இருக்கிற மாதிரி ஒரு குறிப்பு இருக்கும், ஏதேதோ ஒரு கால பரிமாணத்தில் குறிப்பு இருக்கும். நமக்கு அவங்க எந்த காலத்தில் வாழ்ந்தாங்கன்றதுக்கும் இது கிடையாது. ஏன்னா அவங்க அந்த தகவலை வெளிப்படுத்திக்க விரும்பலை. அதாவது ஒரு மனிதனுடைய ஆயுள் முடியும் பொழுது ஒன்று அந்த மனிதன் இறந்துடணும், அப்படி இல்லைன்னா அந்த மனிதன் மறைஞ்சு விடணும். இதுதான் இயற்கையான விதி. சித்தர்கள் வந்து ரெண்டாவது விதியை ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது எப்படின்னா மறைந்து வாழ்வது. மறைந்து வாழ்வதுன்னா என்னன்னா, அப்படி ஒரு ஆள் இருப்பதற்கான தடமே தெரியாது, தடமே கிடையாது.
நாங்கள் சில ஸ்பிரிச்சுவல் பர்சனிட்ட பேசுகிறப்ப அவங்க ஒரு விஷயத்தை ஆழமாக நம்புகிறாங்க.
அவ்வளோதான் கான்செப்ட். ஓகே.
இது போல் எங்களை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் மறைஞ்சில்லப்பா, அவங்க உண்மையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நமக்கு தெரியல அவ்வளோதான், பட் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓகே.
இதில் உங்களோட நம்பிக்கை?
இல்லை, நம்பிக்கை அப்படின்றத விட என்னன்னா அவங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டி கிடையாது. இப்போ நீங்கள் அவங்கள இழுத்து வச்சு நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியாது, இவங்க தான் சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்கள கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்க முடியாது.
ஆனால் சமகாலத்தில் இருக்கிறாங்கன்றது உண்மை.
இல்லை, என்னன்னா இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம நம்புகிறோம்.
உங்களோட நம்பிக்கையில்
தனிப்பட்ட முறையில் எனக்கு நம்பிக்கை இருக்கா? ஆமாம், நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை.
ஓகேங்களா? அனுபவம் இருக்கா? அனுபவமும் இருக்குது. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ சமீபமாக நான் வந்து திருச்சி பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு நான் போயிருந்தேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. ஜஸ்ட் ஒரு ட்ரிப்புக்காக நான் போயிருந்தேன். ஒரு நம்ம ஜாலியாக ஒரு பைக் எடுத்துகிட்டு ஒரு ரைட் போவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு நம்ம வந்து போயிருந்தோம். அப்படி போகும்போது அங்கே வந்து ஒரு தகவல் கிடைச்சிது. என்ன தகவல் கிடைச்சதுன்னா, அந்த கோவிலுக்கு கொஞ்சம் தூரம் ஒரு 5 to 10 கிலோமீட்டர்ஸ்குள்ளே வந்து ஒரு மயான இடம் ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு பேர் எனக்கு சரியாக நினைவில் இல்லை. அது வந்து ஒரு பைரவர் கோவில். மயானத்துக்கு பக்கத்துலேயே பைரவர் கோவில் இருக்குது. அங்கேயே வந்து சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குது.
இப்படி ஒன்று நான் கேள்விப்பட்டதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் அங்கே.
எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு.
ஆமாம், எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது, பக்கத்து பக்கத்தில். அதாவது மயானம் புதைக்கிறது எரிக்கிறது அதுவும் நடந்துட்டுருக்கு. அங்கேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்பட்டு ஃபஸ்ட் டைம் அந்த இடத்துக்கு நான் போகிறேன். ஓகேங்களா? அந்த இடத்துக்கு போயிட்டு என்ன பண்ணுறேன்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்டுடைய யூடியூப் சேனலில் வந்து நம்ம இங்கே வச்சு நம்ம ஒரு லைவ் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் வச்சு ஒரு லைவ் ஒன்று பண்ணோம். ஓகேங்களா? சார் அங்கேயே வச்சு ஒரு லைவ் ஒன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தருடைய ஜீவசமாதிக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம். ஓகேங்களா? அப்படி உட்காந்துருக்கும் போது என்னன்னா, நமக்கு அந்த பழைய காலத்து சிம்னி விளக்கு இருக்கும்ல, இன்றைக்கி நம்ம அதை யூஸே பண்ணுறது கிடையாது.
ஆமாம்
ஓகேங்களா? ஒரு மாதிரி இப்படி ஒரு கேஸ் லைட் மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
அது என்னன்னா ஏற்கனவே கிராக் விழுந்திருக்கு. அதுக்குள்ளே விளக்கு லைட் இல்லை, ஒன்றும் கிடையாது, ஏர் ஃப்ளோவும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த ஒரு இன்செக்டும் அது பக்கத்தில் இல்லை. கிராக் விழுந்திருக்கு. நான் ஒருத்தர்கிட்ட அப்படி பேசுகிறேன், என்னன்னு பேசுகிறேன், இங்கே வச்சு நம்ம வந்து ஒரு லைவ் ஒன்று போடலான்ட்டுன்னு பேசுகிறேன் அப்படின்னு அப்படி அந்த வார்த்தையை நம்ம சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த கண்ணாடி இப்படி சில்லு அப்படி உடஞ்சி இப்படி கீழே விழுது நம்ம கண்ணு முன்னாடி. ஓகேங்களா? இப்படி இப்படி ஒரு ஆள் இப்படி இப்படி சுண்டி இப்படி தட்டி விட்டா என்ன எப்படி விழும்? ஓகேங்களா?
ரியலாக நடந்த விஷயம்.
ரியலாக நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம அது மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, அவங்க அந்த லைவை விரும்பலை, அவங்க இந்த பப்ளிசிட்டியை விரும்பலை. புரிஞ்சுங்களா? அவங்க தன்னை வெளிப்படுத்திக்கவே விரும்பலை. இப்போது நாத்திகம் பேசுகிறவங்களோ அல்லது பகுத்தறிவு பேசுகிறவங்களோ என்ன வேணால் பேசலாம். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா, ஆதாரம் இருக்கான்னு ஒருத்தர் தன்னுடைய அடையாளத்தையே வெளிப்படுத்திக்க விரும்பாத பொழுது நீங்கள் அவர்கிட்ட எப்படி ஆதாரம் கேட்பீங்க? கரெக்டு தானே? அவர் வந்து அவங்களுடைய கான்செப்ட் என்னன்னா, உனக்கு வந்து என்கிட்ட இருந்து ஏதாச்சும் கிடைக்கணுமா, உன்னுடைய அனுபவத்தில் உணர்ந்து தெரிஞ்சுக்கோ. நீ வந்து உட்காந்து ஸ்டெத்தஸ்கோப் எடுத்துகிட்டு வந்தோ அல்லது மைக்ரோஸ்கோப் எடுத்துகிட்டு வந்துட்டோ டெலஸ்கோப் எடுத்துகிட்டு வந்துட்டோ நீ டிவைஸ் வச்சு என்ன அளக்க ட்ரை பண்ணாத.
சித்தர்களை பற்றி நீங்கள் இவ்வளோ ஆழமாக சொல்கிறதுனால இதை கேட்குறேன். இது வரைக்கும் நம்ம சித்தர்கள் புகைப்படங்கள், ஓவியங்கள்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருக்கோம். அதில் பெரும்பாலும் கற்பனை தான், அது நம்மளுக்கே தெரியுது.
ஓகே,
ஆனால் என்ன ஒரு ஒற்றுமைனா, காவி உடைய தரிச்சா மாதிரி எல்லாருமே இருக்காங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் காவி வெர்சஸ் கருப்புன்ற விவகாரம் பல ஆண்டுகளாக போய்கிட்டு இருக்கு. அதை எப்படி சொல்லி வச்ச மாதிரி எல்லா சித்தர்களும் காவியை உடுத்திருப்பாங்க.
அது நம்ம அவங்களுக்கு கொடுத்த ஒரு கலர் தானே ஒழிய அவங்களுடைய ட்ரெஸ் அது அப்படின்றது நமக்கு தெரியாது.
ஸோ அதுவாக இருக்க வாய்ப்பு இல்லை பெருசா.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் என்ன ஆடை புழக்கத்தில் இருந்துச்சு நமக்கு தெரியாது.
அதைத்தான் நானும் கேட்குறேன்,
ஓகேங்களா? சரி, நீங்கள் சித்தரை விட்டுருங்க, கடவுளே இன்னைக்கு நம்ம வந்து ரவிவர்மாவுடைய ஓவியத்தினுடைய கண்டினியூட்டி தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஒரு 800 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கடவுளுடைய உருவமே வேற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ சமீப காலத்துமா வந்து ஒரு கரெக்டாக ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு மருத்துவ ஆய்வில் இருக்கக்கூடிய, சித்த மருத்துவ ஆய்வில் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து சந்தித்தேன். அவர்கிட்ட வந்து பழங்கால பொருட்கள் வந்து சிலதனுடைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அவர்கிட்ட ஆன்டிக்ஸ்னுடைய கலெக்ஷன் இருக்குது. அதில் வந்து ஒரு கலெக்ஷன் என்கிட்ட வந்து அவர் காமிச்சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈஜிப்சியனில் வந்து அதாவது எகிப்திய மக்கள் வந்து வழிபட்ட கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் வந்து கட்டுறாரு. அந்த கடவுள் அப்படியே அச்சசலா sivan மாதிரியே இருக்காரு.
ஓ,
sivan மாதிரி இல்லை, சிவனே தான். எப்படின்னா தலையில என்ன அந்த சிவனுக்கு வந்து நம்ம ஜடாமுடி இருக்கும், ஜடாமுடிக்கு மேலே பாம்பு இருக்கும்ல, அதே ஜடாமுடி மேலே பாம்பு.
ஆமாம்,
ஆனால் என்ன ஸ்டைலில் அவங்க வடிவமைச்சிருக்காங்கன்னா, அந்த ஒரு கிரேக்க எகிப்திய ஸ்டைலில் அந்த முகம் வெட்டு இருக்க மாதிரி அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. அப்போ அவங்களும் வழிபட்டு இருக்காங்க.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா பசுபதி அப்படின்ற பேரில் வந்து காவிங்ஸே இருக்கும், எகிப்தில் இருக்கும்.
எகிப்தில். ஓகே,
ஓகேங்களா? அப்போ அவங்களும் வழிபட்டுருக்காங்க அதை. ஓகே, ஆனால் அவங்க அதுக்கு வேற பேர் வச்சுருந்துருக்கலாம், நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் வந்து அனுபிஸ்னு ஒரு கடவுள் பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எகிப்தியில்.
ஈஜிப்தில்.
ஓகேங்களா? என்ன நாய் முகத்தை கொண்ட கடவுள்ன்றது அது ஒன்றும் இல்லை, நம்மளோட பைரவர் தான். ஓகேங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் அது ஒவ்வொரு பேராக மாறுது, அவ்வளவுதான்.
அப்படின்னு ஒன்று தான் புரியல. இப்போ நாம இதிகாசங்கள், புராணங்கள் நிறைய மகாபாரதம், ராமாயணம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
இதே மாதிரி உலகம் முழுக்க எடுத்துகிட்டு மித்தாலஜி நிறைய வச்சுருக்காங்க.
ஆமாம்,
கிரீக்காக இருக்கட்டும், ஈஜிப்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வச்சுருக்காங்க.
ஓகே
எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இடியின் கடவுள், படைப்பின் கடவுள், அழிப்பின் கடவுள்னு சொல்லிட்டு நிறைய கடவுள்கள் இருக்காங்க.
ஓகே, சரி,
கதையை கிட்டத்தட்ட அதே மாதிரி வருது. அந்த கடவுளுக்கு ஒரு குழந்தை இருக்காரு, அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இளவரசராகிறார், இது போல கதை ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அதாவது நம்ம கும்பிடுற கடவுள்கள் வேறுபடலாம், ஆனால் கதை வரைக்கும் எப்படி எல்லா இடத்துலையும் ஒற்றுமையாக இருக்கு?
அதுக்கு காரணம் என்னன்னு நான் நினைக்கிறது நான் சொல்கிறேன். அது உண்மையாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் எப்படி புரிஞ்சிருக்கேன் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
புரியுது புரியுது, சொல்லுங்க.
நான் வந்து எப்படி அதை புரிஞ்சிருக்கேன்னா, அவங்க வாழ்ந்த காலத்தில் கண்ட நகர்வுகள் அப்படின்றது இல்லை.
ஓகே,
அவங்க வாழ்ந்த காலம் நீங்கள் ஒரு 10,000 வருஷம் எடுத்துக்கோங்க, ஒரு 15,000 வருஷம் எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னாடி வந்து கண்டங்கள் எப்படி இருந்திருக்கும், பூமியினுடைய அந்த அந்த லேண்ட்ஸ்கேப் வந்து எப்படி இருந்திருக்கும், எல்லா கான்டினென்ட்டும் ஒரே மாதிரி இருந்திருக்கும்ல, ஒரே இடத்துல நடந்து.
அது ஒன்றும் புரிதலுக்காக சொல்லிடுறேன். இப்போ நாம 70% வரைக்கும் நீரால் சூழப்பட்டிருக்கோம்.
ஆமாம்.
அப்போ ஒருவேளை 30% மட்டும் நீர் இருந்திருக்கலாம், 70% லேண்ட் இருந்திருக்கலாம்.
இல்லை, நீர் நிலம்ன்றதை தாண்டி அந்த நிலம் வந்து பிரிஞ்சு தனித்தனி கண்டமாக மாறுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த காலத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா அப்போ அது எல்லாமே ஒரே இடமா தானே இருக்கும்.
ஓகே, அப்போ ஒரே கடவுளை தான் வழிபட்டிருக்கணும்.
அது ஒரே இடமா இருந்திருக்கும், ஒரே இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கும். கண்டமாக பிரிஞ்சதுக்கு அப்புறமா அது வேற வேற கதையாக வடிவமைப்பு செய்யப்படும்ல.
ஓகே,
இல்லை, அதில் வந்து உங்களுக்கு என்ன விஷயம்னா, இதில் நீங்கள் வந்து உண்மை பொய்யே தேட முடியாது சார். நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே, நான் படித்த ஸ்கூல் புக்கில் படித்த போது உங்களுக்கு நீங்களும் நானும் ஸ்கூல் டைம்ஸில் வந்து நம்ம வந்து கதை புக்கெல்லாம் படிச்சிருப்போம். ஸ்கூல் புக்ஸ்லையும் பாட புத்தகங்களும் படிச்சிருந்திருப்போம். அதில் வந்து என்னன்னு சொல்லப்பட்டிருக்கு, தீபாவளி வந்து எதுக்கான பண்டிகை, கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை கொன்னாரு, அதனால நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சின்ன வயசுல நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் வந்து என்னுடைய அண்ணன் பிள்ளையோடைய டெக்ஸ்ட் புக் எடுக்கிறேன், ஸ்கூல் டெக்ஸ்ட் புக் எடுக்கிறேன். அந்த டெக்ஸ்ட் புக்கில் என்ன தெரியுமா இருக்குது, ராமர் வந்து ராவணனை கொன்னது தீபாவளின்னு இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்கிற டைம் லைனும் இப்போ அண்ணன் பிள்ளை வாழ்கிற டைம் லைனுக்கும் ஒரு 10-20 வருஷம் வித்தியாசம் இருக்குமா? இந்த 20 வருஷத்துலேயே இவங்க ஹிஸ்ட்ரி எந்த அளவுக்கு மாற்றிருக்காங்கன்னா, ஒரு 200 வருஷத்துல எவ்வளோ மாற்றிருப்பாங்க, 2000 வருஷத்துல எவ்வளோ மாற்றிருப்பாங்க, 10,000 வருஷத்துல எவ்வளோ மாற்றப்பட்டிருக்கும்.
அதுலேயே உண்மை மாறுபட்டிருக்கு. பெரிய பெரிய ஸ்டேட்மெண்ட் விஷால். ஆக்சுவலாக இது நீங்கள் சொல்லியிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட்டு
ஓகேங்களா? ஏன்னா வரலாறு வந்து எப்பொழுதுமே வந்து வரலாறுக்கு வந்து 2 பெர்செப்ஷன் இருக்கு. உண்மையாக நடந்ததுன்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? உண்மையாக நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் எழுதுவார். ஓகேங்களா? அது ஒன்று இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு பெர்செப்ஷன் இருக்குது, எழுதுறதை மாற்றி மாற்றி எழுதுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதில் எதில் இருக்கோம்னு நமக்கே தெரியாது.
நமக்கே தெரியல.
ஆமாம்.
இதே சிவபெருமான் சார்ந்த ஒரு கேள்வி.
ஓகே.
அதாவது சிவபெருமானை வணங்குற ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க சார்ந்த துறையில டாமினண்ட்டாக இருப்பாங்க, அவங்க தான் ராஜா அப்படின்ற மாதிரி மேலே நிற்பாங்கன்னு ஒரு கூற்று இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லைங்க, அது என்னன்னா மறுபடியும் சொல்கிறேன், அது வந்து தாட் கிளாரிட்டிக்குள்ளே தான் போகுது. உங்களுக்கு தாட் கிளாரிட்டின்றது எந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் தவிர்த்துருவீங்க.
ஓகேங்களா? ஒரு மிஷின் என்றைக்குமே டென்ஷன் ஆகாது, ஒரு ரோபோட் என்றைக்குமே டென்ஷன் ஆகாது. ஏன்னா அதுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் என்னன்றது அதுக்கு கரெக்டாக தெரியும். எந்த ஒரு சூழலுமே ஒரு ரோபோட் வந்து பதட்டம் அடையாது, ஏன்னா அதுக்கு கான்சியஸ்னஸ் கிடையாது. கரெக்டுங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம்ல, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா என்ன? நீங்கள் ஒரு மெஷினுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸை கொடுக்குறீங்க. இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னா, ப்ரோக்ராம் மூலியமாக நீங்கள் சில விஷயங்களை வந்து ஃபீட் பண்ணுறீங்க. நீங்கள் ஃபீட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அது இன்டெலிஜென்ட்டாக பிஹேவ் பண்ணுது.
ஓகே,
அதான் ஸ்மார்ட் மெஷின்ஸ். ஓகேங்களா? ஆனால் என்றைக்குமே ஒரு ரோபோட்டுக்கு நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக கான்ஷியஸ்னஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, உங்களால் முடியவே முடியாது.
முடியாது.
அப்போது நீங்கள் கான்ஷியஸ்னஸ் இருக்கும் போது தானே உங்களுக்கு பதட்டம் வருது. அப்போது வந்து உங்களுக்கு சப்கான்ஷியஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏன் பதட்டம் வருது?
ஓகே,
அவங்க வந்து டிஃபால்ட்டாக வந்து அன்கான்ஷியஸ்லையும் இல்லை, கான்ஷியஸ்லையும் இல்லை, எந்நேரமும் வந்து சப்கான்ஷியஸ் ஸ்டேட்லேயே இருப்பாங்க. இந்த தேர்ட் ஆக்டிவேட் ஆனவங்க இல்லை அந்த மாதிரி தேடலில் இருக்கிறவங்க, அவங்க வந்து எப்படின்னா மற்றதெல்லாம் அந்த டைவர்ஷன் ஒன்று வருது பாருங்க, அந்த டைவர்ஷன்லாம் விட்டுருவாங்க. அவங்களோட ஃபோக்கஸ் எப்பவுமே தெளிவாக இருக்கும்.
அதாவது சிவபக்தர்கள்.
ஆமாம், சிவபக்தர்கள்னு இல்லை, அந்த ஆன்மீக பாதைக்காக சிவனை தேடி போகிறவங்க, ஸ்பிரிச்சுவல் டெவலப்மெண்ட்டுக்காக சிவனை தேடி போகிறவங்க.
ஓகே.
ஏன்னா சிவனை தேடி கோடான கோடி மக்கள் ஒரு நாளைக்கு வராங்க.
ம்.
ஓகேங்களா? எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து தேர்ட் ஆக்டிவேட் ஆகிறவங்க கிடையாது, எல்லாருமே அதை நோக்கி போகிறவங்க கிடையாது. கரெக்டுங்களா? அதாவது தன்னுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்காக ஆன்மீக பாதைக்குள்ளே வர்றவங்க, தன்னை மெருகேற்றி கொள்ளணும், தன்னுடைய ஸ்பிரிச்சுவலாக தன்னை வந்து டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக வர்றவங்க, அதற்காக சிவனை தேடுறவங்க, அவங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாட் கிளாரிட்டி நார்மலாக இருக்கிறவங்கள விட கொஞ்சம் அந்த கிளாரிட்டியினுடைய அளவு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ கிளாரிட்டியினோட அளவு ஜாஸ்தியாக இருக்கும் பொழுது எதுக்குமே பதட்டம் வராது, எதுக்குமே டென்ஷன் வராது, டைவர்ஷன்றது அவங்களுக்கு இருக்கவே இருக்காது.
செய்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சு முடிப்பாங்க.
அப்போ டைவர்ஷன்றது இருக்கவே இருக்காது அப்படின்னா ஒரு விஷயத்தை அடிச்சாங்கன்னா டு the mark அவங்க போய் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதுதான் அவங்களுடைய சக்ஸஸ்க்கான ஒரு ஆரம்ப படிநிலையாக இருக்குது.
ருத்ராட்சியை சார்ந்த நிறைய அசம்ஷன்ஸ் இருக்கு. அதாவது ஒரு முகம், ரெண்டு முகம், பஞ்சமுகம் இது போல சொல்லிட்டு இதை இதை இவங்க இவங்க தான் போடணும்னு சொல்றாங்க. ஆனால் நாங்கள் சந்திச்ச சில ஆன்மீக பெரியவர்கள்லாம் சொல்றது, தம்பி அதெல்லாம் எதுவுமே இல்லைப்பா, sivan மேலே பக்தி இருக்கா ருத்ராட்சம் போட்டுக்க அவ்வளோதான் சொல்றாங்க. மக்களுக்கு தெளிவாக அதை புரிய வைக்க முடியுமா?
மக்களுக்கு வந்து தெளிவாக புரிய வைக்க முடியுமானா, சில பேர் இந்த மாதிரி ஆன்மீக பாதையில் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சில டைப் ஆஃப் ருத்ராட்சம் போட்டு அவங்களுக்கு வந்து தலைவலி ஜாஸ்தி வர்றதை நான் பார்த்துருக்கேன்.
அப்படியா? ஓகே.
ஹெட்டேக் வந்து ஜாஸ்தி வரதை பார்த்துருக்கேன். அதாவது எப்படின்னா, இப்போ நீங்கள் take for example power glass நீங்கள் போடுறீங்க, ஓகேங்களா? உங்களுக்கான பவர் தானே நீங்கள் போட முடியும்.
ஆமாம்.
உங்களுக்கான பவருக்கும் கூட குறையா போட்டிங்கன்னா உங்களுக்கு செட் ஆகாதுல்ல, ஓகேங்களா?
ம் ம் ம்.
ஒன்று உங்கள் கண்ணு அதுக்கு அடாப்ட் ஆகணும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அது செட் ஆகாது, உங்களுக்கு தலைவலி வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய உடல் முழுக்க முழுக்க அந்த உடலினுடைய எல்லா சமிக்ஞைகள், எல்லா கெமிக்கல் மெசேஜஸும் எது மூலியமாக போகுது? நியூரான்ஸ் மூலியமாக தான் போகுது. ஓகேங்களா? அந்த நியூரான்ஸ்னுடைய ஸ்டிமுலேஷனுக்கும் இந்த ருத்ராட்சத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றது சித்தர்களுடைய கூற்று.
ஓ,
அதனால தான் ஆன்மீகவாதிகள் வந்து அந்த ஃபுல்லாக அந்த ருத்ராட்ச சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து அணிஞ்சுக்கிறாங்க.
நிறைய அணிஞ்சிருப்பாங்க. எஸ்.
அதெல்லாம் எதுக்கு அணிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த நியூரான்ஸை வந்து நெறிப்படுத்துறதுக்காக. ஓகேங்களா? அது அவர்களுடைய நம்பிக்கை.
ஓகே.
ஓகேங்களா? அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஃப்ரீக்வன்சி இருக்குது. என்ன ஃப்ரீக்வன்சி இருக்குது? இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு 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 சித்தர் வழி வந்த ஒரு வைத்தியர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து எனக்கு கொடுத்த தகவல் என்னன்னா, ஒற்றை நாடி உடம்புன்னு சில பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஒற்றை நாடி உடம்பு, அது நான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறேன் அந்த தகவலை. அவங்க தான் அந்த ஒருமுக ருத்ராட்சம் வந்து போடுவாங்க. மற்றவங்களுக்கு அந்த ஒருமுக ருத்ராட்சம் போட்டால் அது வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஒரு விஷயம் நமக்கு செட் ஆகுதுன்னு இருக்கு இல்லையா?
ஓகே,
இப்போ நீங்கள் வந்து அப்போ நீங்கள் இதையும் சொல்லலாம், இதையும் நீங்கள் பகுத்தறிவுக்கு கொண்டு வந்து எப்பா இதுக்கும் இதுக்கு சயின்ஸுக்கு என்னப்பா சம்மந்தம்னு கேட்கலாம். இப்போ டேக் ஃபார் அன் எக்ஸாம்பிள், நீங்கள் போயிட்டு ஆசையாக ஒரு கடையில் போய் ஒரு ஷர்ட்டோ ஒரு டிஷர்ட்டோ நீங்கள் வாங்குறீங்க. அதை வாங்கி நீங்கள் போட்டுட்டு அந்த டைம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட்டை பார்க்குறீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு சடன் டெத்தை பார்க்குறீங்கன்னா அப்படின்னா சென்டிமெண்ட்லாம் உங்களுக்கு அது மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். சில பேர், நிறைய பேருக்கு உண்டு.
வரும் வரும் வரும்.
ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் டைம் அந்த ஷர்ட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க, யாருக்காவது கொடுத்துடுவாங்க.
யூஸ் பண்ண மாட்டாங்க, சென்டிமெண்ட்.
ஓகேங்களா? அப்போ என்னன்னா அவங்களோட மைண்டில் அந்த மாதிரி ஒரு தாக்கம், அது போட்டதுனால ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்துருச்சு, அதை போட்டோடனே நான் இந்த மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ருத்ராட்சம் சம்மந்தப்பட்ட எமோஷனல் கனெக்ஷனும் நிறைய பேருக்கு இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி சில காரணங்களுக்காக வந்து ஒரு குறிப்பிட்ட ருத்ராட்சத்தை தேர்ந்தெடுக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஓகே, இந்த ஒற்றை நாடிலாம் சொன்னீங்கல்ல, அது ஓகே.
ஆமாம்,
ஒரு முகம்னா என்னால் புரிஞ்சுக்க முடியுது. 2 முகம், 3, 4, 5ன்னு போயிட்டே இருக்கு. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குவாலிஃபிகேஷன் இருக்கா, நான் இவங்க தான் பண்ணணுன்ட்டு.
அது வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். அது ஒன்று போடுறவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும் ஒன்று, இல்லை அப்படின்னா அவங்களுடைய குரு அவங்களுக்கு அதை வந்து வலியுறுத்தி இருக்கணும்.
ஓகே, அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரு நம்பிக்கை தான்.
அதை வச்சு அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆமாம், அதில் என்னென்னா உண்மையான ருத்ராட்சம்லாம் என்ன எப்படி இருக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் கழிச்சு அதுலேருந்தே உங்களுக்கு வேர் முளைக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கே பார்க்கும் போதே தெரியும்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஒன்றும் இல்லை மழை மழைன்னு அப்படியே பாலிஷாக இருக்குதுன்னா அது செய்யப்பட்ட ருத்ராட்சம்னு அர்த்தம். கண்டுபிடிக்கலாம், அந்த மாதிரி நம்ம செக் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கும் நிறைய ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் அதில் வந்து எது உங்களுக்கு கரெக்டாக லாஜிக்கலாக எது கரெக்டுன்னு நமக்கு தெரியாது.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.